வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் திரு Mathur Sathya அவர்கள். வணக்கம். சமீப காலமாக பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் ஒரு முரண்பாடு ஏற்பட்டுட்டே இருக்கு. அவர் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார்னாலே அந்த ப்ரெஸ் மீட்ல ஏதோ ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில தாக்கப்படுவது, அவரை வந்து குறை சொல்வது, கோபாலபுரத்தின் அடிமைகள் நீங்க, அறிவாலயத்தின் அடிமைகள் நீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்துட்டே இருப்பார். அந்த வகையில ஒரு மிக முக்கியமான ஊடகத்தினுடைய தலை முதன்மை ஆசிரியராக இருக்கிற திரு கார்த்திகை செல்வன் அவர்கள் வந்து அமைச்சர் உதயநிதியை ஒரு பேட்டி எடுத்திருந்தாரு. அந்த பேட்டி வந்து எப்படி இருந்தது அப்படின்ற ஒரு விமர்சனத்தின் பொழுது ஒரு ஆபாசமான வார்த்தை சொல்லலாமான்னு தெரியல, இருந்தாலும் நேயர்களுக்காக சொல்றேன், பல்லுபடாம பார்த்துக்கோ அந்த மாதிரி எடுத்திருக்காரு கொச்சை அப்படின்னு. அதை ஒட்டி கண்டன ஆர்ப்பாட்டமும் பத்திரிகையாளர் சங்கம் நடத்தியிருக்கு. தொடர்ந்து ஒரு மாநில தலைவர் பத்திரிகையாளரை இது மாதிரியாக நடத்துவதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து பாஜகவோட பிளே புக்கில் முக்கியமான ஒரு கூறு. இது பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு எப்போ ஆட்சிக்கு வந்தாங்களோ தேசம் முழுக்க பத்திரிகையாளர்களை ப்ரஸ்டிடியூட்ஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க.
விபச்சாரிகள்,
விபச்சாரிகள், எப்படி ப்ராஸ்டிடியூட்ஸ்ன்னு சொல்கிறோமோ அதை ப்ரஸ்டிடியூட்ஸ் அப்படின்னு ஆக்குறாங்க, ஊடக விபச்சாரிகள் அப்படின்ற ஆரம்பித்தாங்க.
பிரஸ்டிடியூட்ஸ்,
இன்னொரு பக்கம் அவங்களுக்கு ஆதரவான ஊடகவியலாளர்கள் அர்ணப் கோசாமியோ இல்லை அந்த ஆர்எஸ்எஸ்னே ஒருத்தர் இருக்கான், சிவசங்கர்னு நினைக்கிறேன், அந்த மாதிரியான ஆட்களை உள்ளே வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களுக்கான ப்ராப்பகேண்டா, மத வெறுப்பு இல்லாத ஒன்று கட்டுக்கதை. இப்போ ஜேஎன்யூவில் வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொன்னாங்கன்னு சொல்லி அந்த கேஸை போட்டு அந்த மாணவர்களை இன்னுமே உள்ளே வச்சுருக்கிறாங்க ஏகப்பட்ட பேர். உமர் கலீது, கன்னியாகுமார், அதெல்லாம் அதில் தான் வந்து நம்மளுக்கு அடையாளமே தெரிய ஆரம்பிச்சது. இப்படி அவங்க தொடர்ந்து ஒரு பக்கம் பத்திரிகையாளர்களை கொச்சைப்படுத்துவதும், இன்னொரு பக்கம் எங்களுக்கு ப்ராப்பகாண்டா வேலை பார்க்குறதுக்குனே அப்படின்னு இருக்கிற பத்திரிகையாளர்களும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதோட தொடர்ச்சி தான் இப்போ அண்ணாமலை பண்ணுறது. இப்போ நீங்கள் வந்து அதை ஹெச் ராஜாவே கொஞ்சம் ட்ரை பண்ணார், ஆனால் அது காமெடி ஆயிடுச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்.
you are anti Indian
Your anti இண்டியன்றதை வந்து மீம் ஆயிடுச்சு எல்லா இடத்துலையும். ஏன் அப்படின்னா ஹெச் ராஜா எவ்வளோதான் வந்து வக்கரமான சிந்தனை கொண்டவராக இருந்தாலும், எவ்வளோ சாதிய சிந்தனை கொண்டவராக இருந்தாலும் அவருக்கு ஒரு லெவல்னு தெரியுது. ஏன்னா அவர் அந்த பழைய ஓல்டு ஸ்கூல் அரசியல்வாதிகள்லேருந்து வராரு. இவர் அதையும் தாண்டி நம்ம இன்னொரு நேர்காணலே பேசியிருந்தோம். அண்ணாமலை என்ன நினச்சிக்கிறாருன்னா, பாஜகவுக்கு இருக்கும் பலம், அப்புறம் பாஜகவுக்கு அதானி அம்பானி கொடுத்த இந்த மூலதனத்தின் பலம், இங்கே அவருக்கு நோகாமல் வந்து தலைவர்னு உட்கார வச்சிருக்காங்கல்ல, அந்த சீட்டுக்கான பலம் எல்லாத்தையும் அவர் தான் உழைச்சி கொண்டு வந்த பலம் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அதில் ஒன்றுமே கிடையாது. இன்னும் பேசும்போது பாருங்களேன், ஏதோ நாற்பது வருஷம் அரசியலில் பழந்துன்னு கொட்டப்பட்ட மாதிரி பேசுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் நீங்கள் பாஜகலே இணைறீங்க, இன்னும் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் தான் ஆகுது.
ஆனால் பேசும்போது வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவர் மாதிரி தான் வந்து அவரை காட்டிக்க நினைப்பார். ஆனால் அது ரொம்ப இம்மெச்சூராக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த திமிரு, இந்த ஆணவம் தான், அதாவது தன்னை தண்டிக்க யாருமே கிடையாது, எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, அவர் பல்லுப்படாமல் பார்த்துக்கோன்னு பேசினார்ல, அவர் நாளைக்கு வந்து இன்னும் கொச்சையாக நேரடியாக நீ இவன் நீ அவன் அப்படின்னு கொச்சையாக திட்டினா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பத்திரிகையாளர்களை குரங்குகள்னு சொல்லி, நான் வந்து இல்லைங்க குரங்குனா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல தாவும் தான் சொன்னேன், மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு அப்பயும் ரிப்போர்ட் அந்த மன்னிப்பு கேட்க முடியாதுங்கிறது முன்னாடி குரங்குன்னு சொன்னதை விட இன்னும் வீரியமாக வந்து பத்திரிகையாளர்களை வந்து மிரட்டினார் அவர்.
இதுக்கும் அப்படிதான் சொன்னாரு.
இதுக்கும் அப்படிதான், அது மன்னிப்பு கூந்தல் கேட்க முடியாது. இதெல்லாம் என்ன ஒரு சொல்லுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறாரு. தொடர்ந்து அவர் வந்து பத்திரிகையாளர்கள் இப்படி தான் நடத்திட்டு வர்றாரு. ஒரு முறை வந்து நக்கீரன் பத்திரிகையாளர் உங்கள் ஃபோன் எடுங்க காட்டுங்கெல்லாம் கேட்டார். இவர் யாரு? இவர் வந்து இன்னும் அந்த ஐபிஎஸ் சிங்கம்னு கர்நாடகாவில் கூப்பிடுவாங்க இல்லையா, அந்த ஒரு நாயக பின்பத்திலே இருக்கார். என்னமோ இறங்கி அடித்தா வந்து மக்கள்லாம் வந்து அப்படியே கை தட்டி விசில் அடிப்பாங்க அப்படின்னு இவருக்கு ரியாலிட்டி இன்னும் தெரியல. இவர் ஐபிஎஸ்ஸாக இருந்தபோதே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் பாருங்கள், அவர் வந்து சிங்கம் மாதிரி களத்தில் நின்னாருன்னு வந்து பாஜக காரங்க வந்து கட் பண்ணி போடுவாங்க கர்நாடகாவில். அவர் யார்கிட்ட சிங்கம் மாதிரி நின்னார்னா கல்குவாரி ஓனர்கிட்டயோ, காலேஜ் ஓனர்கிட்டயோ, நகை கடைக்காரங்கள்ட்டையோ, பெரிய பெரிய நிறுவனத்தை வச்சுருக்கவங்கள்ட்டையோ சிங்கம் மாதிரி நின்றுக்க மாட்டார். சாமானிய மக்கள்கிட்ட போய் கன்னடத்தில் வந்து கத்திட்டு இருப்பார். நான் அரை மணி நேரத்துக்குள்ளே வருவேன், இங்கே இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சிருவேன் அப்படின்னு ஏழை எளிய மக்கள்கிட்ட வந்து வீரத்தை காட்டிட்டு தன்னையே ஒரு சிங்கம் நினச்சிக்கிட்டு இன்னைக்கு ஆதரவற்ற, ஆதரவற்றனா ஆளுங்கட்சியின் ஆதரவற்ற பத்திரிகையாளர்கள்ட்டையும் அதே கட்டுறது. என்னைக்காச்சும் இவர் ஒரு பயங்கரமான பவர்ஃபுல்லான ஆள்கிட்ட நேரடியாக உட்காந்து இப்படி பேசுவாரா அப்படின்னா இந்த பாஜகலாம் இவ்வளோ பேச முடியாது. நீங்கள் திருமாவளவன் இருக்கார், அவருக்கு எந்த பெரிய நிதி ஆதாரம் கிடையாது, பெரும் முதலாளிகள் அவர் பின்னாடி கிடையாது, ஆளும் பாஜகவின் ஆதரவும் கிடையாது. சமூக ரீதியாகவும் இந்த அரசியல் கட்சிகளை தாண்டி அந்த சாதிய வன்மங்கள்லாம் அவர் மேலே இருக்குது. இருந்தாலும் நேற்று ஒன்றரை லட்சம் பேரை கூட்டி கட்டுறாருல, அண்ணாமலையால் அதை பண்ண முடியுமா? எவ்வளோ மூலதனம் இருந்து எவ்வளோ காசு கொடுக்க, பிரியாணி கொடுக்க, குவார்ட்டர் கொடுக்க, ஆட்களை வந்து இது இது நான் உங்களுக்கு செஞ்சு தரோன்னு சொல்லி வரும்போதே நம்ம பார்க்குறோம் காலி சேராக தான் இருக்குது. அப்போ தனக்கான ஒரு எந்த திறமையும் இல்லாத அண்ணாமலை தான் தனக்கு எல்லா திறமையும் இருக்கிறதாக நினச்சிக்கிறார். பஸ் யாத்திரையெல்லாம் போகிறாரு, எல்லாரும் வந்து ரெண்டு அடிக்கு பூ தூறாங்கன்னொடனே அது தனக்கு போடுறாங்கன்னு நினச்சிக்கிறாரு. இல்லை, பாஜகவுக்கு போடுறாங்க, உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும்.
பாஜக போறாங்கன்னா அன்னைக்கு இன்னைக்கு பாஜகவின் மாநில தலைவர் அவராக தானே இருக்காரு. அப்ப அவருக்கு போடுறது
சரி, அவர் ஏதாவது சுயேட்சையா நின்று இந்த மாதிரி மதிப்பாங்களா? முதல்ல பாஜகவில் இருந்தபோதே மணி மதிக்கலன்றதை நம்ம ஒரு எலெக்ஷன் நின்னும் போது நம்ம பார்க்குறோம். ஸோ அது என்ன அப்படின்னா, எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அதிகாரம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் கண்ட்ரோல்டாக இருக்கும்போது அவங்க மரியாதை ஜாஸ்தியாகும். பாரு, என்னை வந்து நான் தப்பு பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க, ஆனாலும் நான் தப்பு பண்ணல அப்படிங்கும் போது தான் ம மக்களுக்கு மரியாதை வரும். இன்றைக்கி விஜயகாந்தே தூக்கி கொண்டாடுறாங்க அவர் இறந்ததுக்கப்புறம் அப்படின்னா என்னன்னா, அவர் அவ்வளோ பெரிய நடிகராக இருந்தபோது அவர் இயல்பாக பேசுவார், அவர் இயல்பாக எல்லாத்துக்கூடயும் சாப்பிடுவார், அவர் அந்த அதிகார துணியில் வந்து யார்ட்டையும் பேச மாட்டார் அப்படிங்கிறத நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்தால் தானே உங்களை மக்கள் மதிப்பாங்க. இன்றைக்கி வந்து டி ராஜா வராரு, சீதாராம் யெச்சூரி வராரு, இல்லை முன்னே சொன்ன மாதிரி திருமாவளவன் வராங்க. இவங்கெல்லாம் யார்ட்டையா பத்திரிகையாளர்கிட்ட இப்படி பேசி பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்து பத்திரிகையாளர்கள் ரொம்ப சில ப சில இடத்துல வக்கரமான கேள்வி கேட்டால் கூட அதையும் எப்படி வந்து நாகரிகமாக கையாளுவாங்க அப்படின்னு பார்த்துருக்கோம். இவங்க வந்து ஒன்று சேலஞ்சுக்கான கொஷின் கூட கேட்கலாம். அந்த இடத்துல ஒரு சாதாரணமான கேள்வி தான் கேட்குறாங்க. முன்னே வந்து பார்த்துருக்கீங்க, கட்சியிலேருந்து நீங்கள் பயணிப்பீங்களா, தலைமை பொறுப்புலேருந்து உங்களை தூக்கிட்டா கட்சியில் பயணிப்பீங்களா அப்படின்னு கேட்டது ஒரு பெரிய நான் அநாகரிகமான கேள்வியெலாம் க கிடையாது. இது என்ன கொஷின், இது என்ன கொஷின், நீங்கள் எப்படி கேட்பீங்க, வாங்க கேமரா முன்னாடி நில்லுங்க அப்படின்னு ஒரு பெண் பத்திரிகையாளர்.
இந்த அறிவுபூர்வமான கேள்வி கேட்டவங்க வாங்க முன்னாடி வாங்க.
ஆமாம், இது வந்து ஒரு ஒரு சாதாரணமான கேள்வி. எல்லாத்தையும் கேட்பாங்களே, கட்சி தலைமை உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் பயணிப்பீங்களான்னு கேட்குறது எல்லாத்தையும் கேட்குறது தான். ஏன் இப்போ கார்த்தி சிதம்பரம் பார்த்தா கேட்குறாங்க, எம்பி பதவி இல்லைனாலும் நீங்கள் காங்கிரஸில் பயணிப்பீங்களான்னு கேட்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி தானே கேட்டிருக்காங்க. அதுக்கு எதுக்கு வந்து அவ்வளோ கோவப்படணும்? ஒரு பத்திரிகையாளரை வந்து கேமரா முன்னாடி வந்து நின்று உங்கள் முகத்தை காட்டுங்கன்னு சொல்கிறது ஹராஸ்மெண்ட்டு, அது ஒரு மிரட்டல். அப்போ ஒரு பத்திரிகையாளரை வந்து ஒரு பஞ்சிங் பேக் மாதிரி பார்க்குறாரு. எப்படி மோடிஜிக்கு வந்து ஒரு மால்தீவ்ஸ் வந்து ஒரு பஞ்சிங் பேக் ஆச்சோ போன வாரம், அதே போல் இப்போ பத்திரிகையாளர்களை வந்து ஒரு பஞ்சிங் பேக்காக பார்க்குறாரு. அவங்கள அடித்து, ஏன்னா அவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் பஸ் யாத்திரை போனீங்க, அதனால் என்ன ஆதரவுன்னு கட்சிக்கிட்ட காட்டுறது கிடையாது. நீங்கள் பல்வேறு நடவடிக்கைகளில் டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் டூன்னு ரிலீஸ் பண்ணீங்க, அதை எவனுமே கண்டுக்கல. ஏன்னா ஏற்கனவே ஆன்லைனில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை கொண்டாந்து காட்டுறீங்க. இல்லைன்னா எதோ அதாவது சொல்கிறாரு நேரு சொல்கிறாரு, காவேரி காலேஜ் என்னதுன்னு கொண்டாந்து காட்டுறாரு. காவேரி காலேஜ் வந்து அப்புறம் என்ன சொல்லுவாங்க என்னை பார்த்து, அவங்க நம்ம சொந்தக்காரங்க தான் அப்படின்றாரு. ஸோ இது வந்து திமுக அப்படியே வந்து பரிசுத்தமான கட்சின்றது இல்லை. இப்போ திமுக விமர்சிக்கணும்னாலும் அதுக்குன்னு நீ வந்து சாலிடாக தான் பண்ணல, எதுவுமே காட்ட முடியல. அதனால இப்படி பத்திரிகையாளருக்கு அடித்து அந்த வீடியோலாம் பரவச்சுன்னா யூடியூப்ல வியூஸ் வரும், ஃபேஸ்புக்கில் லைக்ஸ் வரும். இதே கொண்டு போய் அங்கே கட்சிக்குள்ளே கட்டி பாருங்க, நான் தான் தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங்கு. வடமாநில இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, அண்ணாமலை வந்து பயங்கரமாக பண்ணிட்டுருக்காரு தமிழ்நாட்டில்னு. டேய் நீ ட்விட்டரில் பார்க்குறா, இங்கே ஒன்றும் கிடையாதுடா அப்படின்னு நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
களத்துல வந்து இப்ப களத்துல இங்க இருந்து ஒரு ரிப்போர்ட் போகுது நீங்க சொல்றீங்க, அதன் அடிப்படையில அவருக்கு ஒரு பேர் வருது. இப்போ தொடர்ந்து பத்திரிகையாளரை ஒரு கார்னர் பண்றது இருக்குல்ல, நான் முன்னாடி சொன்னது போலவே அவர் எதிர்த்து கேள்வி கேட்டாலே ஆஹ் நேற்றைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல கூட குணசேகரன் அவர்கள் வந்து சொன்னார், சன் டிவி நியூஸ் ரிப்போர்ட்டர் பின்னாடி இருப்பாரு, தந்தி ரிப்போர்ட்டர் வந்து ஒரு கேள்வி கேட்டா சன் டிவியை தீட்டிட்டு போறது போற போக்குல.
ம்
அப்போ ஒரு ஒருத்தரை எதிர்த்து கேள்வி கேட்டா, பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்டாலே நீ திமுக காரன் இருநூறு ரூபாய் கூலி வாங்கிட்டு கேள்வி கேட்கிற அப்படின்ட்டு ஒரு கார்னர் பண்றது இருக்குல்ல, இந்த போக்கை நம்ம எப்படி புரிஞ்சு?
ம் நான் வந்து நம்ம பேசும்போதும் லைட்டாக இதை டச் பண்ணியிருந்தோம், இந்த கோயில் ஆலய மேட்டரில். அது திமுக அப்படிங்கிறது ஒரு குறியீடு. திமுக இப்போ வந்து அந்த இடத்துல நம்ம டிஃபெண்ட் பண்ணும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் திமுக ஆதரவாக இருக்கீங்க. திமுக ஆதரவு கிடையாது. அவங்களே முதல்ல திமுகவை எதிர்க்கிறது கிடையாது, திமுகவின் வாயிலாக உங்களை எதிர்க்கிறாங்க.
பாஜகவின் எல்லா எதிர்ப்பையும் இன்னைக்கு பாருங்க, இணையதளத்தில் ஒருத்தன் வெளிப்படையாக சங்கின்னு சொல்லிக்கலாம். ஆனால் ஒருத்தன் வெளிப்படையாக ஒரு சிபிஎம் கட்சிக்காரனோ இல்லை வந்து திமுக காரனோ கூட சொல்லிக்க முடியாது. ஏன்னா சங்கின்னு கலாய்க்கிறத விட இரநூறுபா ஊப்பின்னு கலாய்க்கிறது வந்து அதை விட பயங்கரமான கொச்சையான இன்னும் அவமானத்துக்குரிய ஒரு சின்னமாக இந்த இன்டர்நெட் ப்ராப்பகண்டா மாற்றி வச்சிருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, பி திமுக மேலே எவ்வளோ விமர்சனம் இருந்தாலும் ஒரு ஆர்எஸ்எஸ்ன்னு கைக்கூலி அப்படின்னு சொல்கிறத விட திமுகவின் கைக்கூலின்னு சொல்கிறது அவ்வளோ அவமானமா? அது எவ்வளோ படுகொலைகள் நடத்திருக்குது, எவ்வளோ இன அழிப்பில் இறங்கியிருக்கு, மத வெறியில் இறங்கியிருக்குது, ஊழலில் இறங்கியிருக்குது, மாநில உரிமைகளை பறிச்சிருக்குது, கலாச்சார ரீதியாக வந்து மக்களை ஒடுக்கியிருக்குது. அதுக்கும் இங்கே வந்து பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிற திமுகவின் கைக்கூலியாக இருக்கிறதுன்னு சொல்கிறது அவ்வளோ அவமானமாக மாற்றிருக்குது. ஆனால் அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த அவமான சின்னத்துக்குள்ளே அடைச்சிட்டா யாருமே வந்து இந்த பக்கத்தை எதிர்த்து பேசவே மாட்டாங்க. ஒன்றுமே இல்லை, பல்வேறு அமைப்புகள் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவங்க செயல்பாட்டாளர்கள் திமுக கடுமையாக எதிர்த்தவங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஈழப்படுகொலைக்கு அப்புறம் திமுகவை எதிர்த்து இனிமேல் திமுக ஆதரவாக நான் எப்பயுமே பேச மாட்டேன்னு சபதம் எடுத்தவங்களையே பாஜகவை பற்றி கேள்வி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இது ஒரு கொத்தடிமை, இது வந்து இரநூறுவா வாங்கிட்டு பேசுது, இப்படின்லாம் வந்து ரொம்ப கொச்சையாக பேசுகிறத பார்க்குறோம். அப்போ அது என்ன நினச்சி இது பண்ணிக்கிறாங்கன்னா இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. சரி,
இல்ல, இந்த ஸ்ட்ராட்டஜியை இணையதளத்துல இயங்குற நான் ஆர்கனைஸ்டுல இருக்கிறவங்க பேசலாம்.
ம்
ஒரு ஆர்கனைஸ்டு நேஷனல் பார்ட்டியோட ஸ்டேட் ரெப்ரஸன்டேட்டிவ் நீங்க, அதோட ஹெட் நீங்க, நீங்க அதை பேசுறத பார்க்கும்போது தான் ஆச்சரியமா இருக்குல்ல.
ம் இல்லை, அந்த அந்த நான் ஆர்கனைஸ்டு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணமே இந்த ஆர்கனைஸ்டு பார்ட்டியோட ப்ராபகண்டா தான்ற.
ஓகே.
இல்லைன்னா எப்படி எதேர்ச்சியாக மக்கள் எப்படி திடீர்னு வந்து திமுகவுக்கு இவ்வளோ வெறுப்பு பாஜகவை காட்டிலும்? ஏன்னா பாஜக தான் பயங்கரமாக வெறுத்தாங்க மக்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து பண மதிப்பிழப்புக்கு அப்புறம் ஜிஎஸ்டிக்கு அப்புறம், குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கு அப்புறம் பயங்கரமாக அடி வாங்குச்சு. திருப்பூர் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஃபேக்டரிகள் அடி வாங்குச்சு. கொரோனா அப்போ வந்து நம்ம ஜி வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை, தட்டை கிளாப் பண்ண வச்சாரு, கேண்டிலை பிடிக்க வச்சாரு, எந்த நிவாரணமும் கொடுக்காம. இங்கே வெள்ளங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்த போதும் சரி, ஒக்கி புயல் கஜா புயலுக்கு அவர் ஒன்றுமே தரல அப்படின்றது பாஜக மேலே தான் பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு இல்லையா? திடீர்னு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் திமுக மீது வெறுப்பு வந்து பாஜகவின் பத்து வருஷம் ஆட்சிக்கு இருக்கிற வெறுப்பை விட ஜாஸ்தியாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? அது ஒன்றும் தன்னிச்சையாக நடந்தது கிடையாது, இல்லை வந்து இது ஏதோ ஒரு இயக்கமாக எடுத்து யாரும் பண்ணது கிடையாது. அப்போ என்னன்னா இவங்க எப்படி அண்ணாமலையை பம்ப் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஆன்டி டிஎம்கே ப்ராப்பகண்டாவும் பம்ப் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஆன்டி டிஎம்கே ப்ராப்பகண்டாவை பம்ப் பண்ணிட்டா அவன் திமுக ஆதரவானோ திமுக ஆதரவானோ இல்லையோ என்னை எதிர்க்கிறவன் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த பக்கெட்டில் உட்கார வச்சிருவேன். எப்படி பாகிஸ்தான் இன்னொன்று அவங்க வந்து பாருங்க மொழிவாரி தேச இந்த அதரிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தரை வந்து இணைக்க இன்னொருத்தரை வெறுக்க வைக்கிறது. அவங்க வந்து இந்துக்களே வந்து இஸ்லாமிய வெறுப்பில் தான் இணைக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி மொழிவாரி தேசிய இனங்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்க தமிழ்நாடு கேரளா இது எல்லாத்தையும் வட மாநிலங்கள் வெறுக்க வைக்கிறாங்க.
தமிழ்நாடு அப்படின்னா செப்பரேட்டிஸ்ட், பிரிவினைவாதிகள். கேரளானா தீவிரவாதி, அவன் ஐசிஸ் கால் அனுப்புகிறான், இவன் நாட்டை விட்டு போகணும் தனி தமிழ்நாடுன்னு கேட்குறான் அப்படின்ற அதுக்கு கோரிக்கை இருக்கோ இல்லையோ அந்த கோரிக்கை இருக்கிற மாதிரியே ஒரு ஒரு பிம்பத்தை கிளப்புறது. வட மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு ரெண்டு ஸ்டேட் வச்சுருக்காங்க. காஷ்மீர்னா தீவிரவாதி, பஞ்சாப்னா பிரிவினைவாதி, அது வந்து காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு லேபிளை கட்டுறது. இப்போ விவசாய போராட்டங்களுக்கு அதானே சொன்னாங்க, காலிஸ்தான் தீவிரவாதிகள்லாம் சொன்னாங்க. அதே போல் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக டெல்லியில் எந்த ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் நீ காஷ்மீரி தீவிரவாதி அப்படின்ற இதை தான் கட்டமைப்பாங்க. அதான் இந்த ஜேஎன்யூ மாணவர்கள் கட்டமைச்சாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு அதரிங் ப்ராசஸ் இருக்குது. மொழிவாரி தேசியத்தில் ஒரு அதரிங் ப்ராசஸ் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து கூடாதவங்க, இவங்கள மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது.
தேசத்துக்கு விரோதமானவங்க, ஆன்டி இண்டியன்ஸா இருக்காங்க
மதத்தில் வந்து ஆமாம், மதத்தில் அதே மாதிரி இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அதரிங் ப்ராசஸ் இருக்குது. அதே போல் ஒரு அரசியல் ஆர்கனைசேஷன், அதில் அமைப்பு இல்லை கட்சி அப்படின்னும் போதும் அதுலேயும் வந்து உங்களுக்கு தி திமுக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ திமுக ஒரு குறியீடு அவங்களுக்கு.
அவங்களுக்கு.
நீங்கள் வந்து இங்கே வந்து தமிழ்நாடு அப்படின்றத வந்து நீங்கள் அந்த தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் தமிழராக இருக்கிறீங்க அப்படின்றத சாக்கா வச்சு உங்களின் உரிமை பறிக்கப்படும். ஐயோ நான் தமிழ் தேசியத்தெல்லாம் ஆதரிக்கலையா, நான் ஒரு பயங்கரமான சுத்தமான இந்தியன்யா, தாயின் மடிக்குடி தாயின் மடிக்குடின்னு ப காலைல பாட்டு கேட்டு தான் ஏன் வேலைக்கே வருவேன்னு சொன்னால் கூட நீ தமிழ்நாடுல உனக்கு உரிமை கிடையாது அப்படின்றதானே இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே போல தான் நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் உங்கள் கற்பை நிரூபிச்சுக்கலாம், ஐயோ நான் திமுக ஆதரவு கிடையாதுன்னு. ஆனால் உங்களை திமுக ஆதரவுன்னு சொல்லி தான் திட்டுவான். அதை தான் நம்ம பார்க்குறோம்.
சரிங்க. இப்போ இந்த பத்திரிகையாளரை இப்படி கொச்சைப்படுத்துவது ஒரு விதம். ஆஹ் நேற்று சமீபத்துல ஒரு பல்லடம்ல ஒரு பத்திரிகையாளரை வெட்டிட்டாங்க. அதற்கு கண்டனம் தெரிவித்து அனைத்து கட்சி தலைவர்களும் பேசியிருக்காங்க, அண்ணாமலையும் பேசுறாரு. ஒரு பக்கம் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நேர்மையாக களத்தில் இறங்கி வேலை செய்கிற பத்திரிகையாளருக்கு நான் துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டங்களுக்கு, அதாவது இவரை கண்டனம் தெரிவித்த கூட்டங்கள், அவ-, அவங்கள பத்திரிகையாளர்னு கூட அவர் ஒத்துக்கிறது இல்லை. இந்த போக்கு இருக்குல்ல, ஒரு பக்கம் இவரை ஆதரிக்கிறது, ஒரு பக்கம் இவங்களை எதிர்க்கிறது, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது எல்லாத்துலேயுமே அவங்க சார்பு நிலை அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். நம்மளுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுதோ இல்லையோ, இல்லை நம்மளுக்கு எது உகந்தது உகந்தது இல்லைன்னு தெரியுதோ அவங்களுக்கு அது கரெக்டாக தெரியுது தான். நம்ம கோயில் விஷயத்திலே பார்க்குறோமே, சிதம்பரம் கோயிலில் பட்டியல் சமூகத்தினரை உள்ள விடலை, மேல் பாதியில் உள்ள விடலை, அதுக்கெல்லாம் நீங்கள் போராட மாட்டீங்க. ஆனால் ஸ்ரீரங்கத்தில் ஏதோ ஒரு ஆந்திராக்காரங்க வந்ததுக்கு உடனே போராட்டம் அறிவிப்பீங்க. அதே தான் நீங்கள் வந்து நீதித்துறையாகட்டும் பத்திரிகை துறையாகட்டும், இப்போ நீதித்துறையை வந்து கேள்விக்குள்ளாக்குறாங்க அப்படின்னு வந்து பேசியிருந்தார் ஆனந்த வெங்கடேஷ். வந்து இது ஒரு விட்டோன்னே இவன்லாம் ஒரு கம்யூனிஸ்ட்காரனான உரிமையில் பேசியிருப்பார் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரை.
ஆமா.
ஆனால் அதே அண்ணாமலை சுப்ரீம் கோர்ட்டு டெசிஷன் வந்ததுக்கப்புறம் அந்த நீதிமன்றத்தை மதிக்கிறது கிடையாது, அதை கேள்விக்குள் ஆக்குறாரு. பிஜேபி அவங்க வந்து கேள்வி கேட்டா ஆர் என் ரவியை கேள்வி கேட்குறாங்க, அதை கேள்விக்குள்ளாக்குறாரு. அப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்ட்டு அப்படின்லாம் கிடையாது. அவங்க வந்து பை டிஃபால்ட் வந்து அவங்க ஹிப்போக்ரட்ஸ், அவங்க இருமுகத்தன்மையை கொண்டவங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். எது நாளைக்கே வந்து ஒரு பெரும் கொலகாரன் வந்து பாஜகவுக்கு ஆதரவுன்னு சொன்னாலும் அண்ணாமலை அவர் தூக்கி கொண்டாட தான் போறாரு. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் எத்தனை ரவுடி பயல்களை எத்தனை பொறுக்கி பயல்களை வந்து கட்சியில் சேர்த்துருக்காங்க, மாலை போட்டு சேர்த்துருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் மாலை போட்டு சேர்க்குறாங்களோ அப்புறம் அவங்க ஆருத்ரா ஸ்கீமு, அந்த மோசடி, சிட்ஃபண்ட் மோசடி, இந்த மோசடி, அந்த மோசடின்னு கைதியாகிறத பார்க்குறோம். இல்லை பாஜகவில் இணையும் போதே நம்ம கார்டு பார்க்குறோம், அவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன கேஸ்லலாம் வந்து இது பண்ணாங்க அப்படின்றது. அப்போ பாஜகவின் ஆதரவு வந்து ஒரே ஒரு நிலைப்பாடு தான், எங்களை நீ ஆதரி, நீ வந்து அது என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, அது நீ பத்திரிகை துறையாக இருந்தாலும் சரி, நீ டாக்டராக இருந்தாலும் சரி, இல்லை நீ ரவுடியாக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி தான் அவர் புரிஞ்சுக்கிறாரு. இந்த பத்திரிகையாளரை ஏன் அவர் வந்து பாஜக ஆதரவுன்றது கிடையாது, அவர் வந்து இப்போ வெட்டுப்பட்டாரு அப்படின்றது வந்து இது ஒரு கார்டு, இதை வச்சுட்டு நம்ம வந்து ஆன்டி டிஎம்கே அகைன்ஸ்டா பயன்படுத்தலாம்.
டிஎம்கேக்கு அகைன்ஸ்டா பயன்படுத்து.
அது வந்து பாஜக தான். பாஜக வந்து என்ன தெளிவு இருக்கு அப்படின்னா, தன்னை ஆதரிப்பவர்கள்னு மட்டும் கிடையாது, நீ வந்து என்னை ஆதரிக்க வேணாம்ப்பா, ஆனால் திமுக திட்டு அது போதும், அவங்களையும் நாங்கள் ஏற்றுக்குவோம். நீ திமுக திட்ட கூட வேணாம், இல்லை எங்களை ஆதரிக்க கூட வேணாம், மக்களை கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு, உன்னையும் நான் ஒரு டிஸ்டன்ஸில் வச்சுட்டு ஃபண்டு பண்ணுவேன், உன்னை ஏற்றுக்குறோம். இல்லை நீ திமுக ஆதரவாக இரு, என்ன கூட திட்டு, ஆனால் நீ திமுகக்கு ஆதரவு தர பாணி அது திமுகக்கே பின்விளைவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி உன்னையே நான் ஆதரிப்பேன்.
இல்ல இப்படிலாம் ஒரு கூட்டம் இருக்குல்ல.
இருக்கு, கண்டிப்பாக இருக்குது. திமுகக்கு ஆதரவு அப்படின்னு பேசிட்டு ஒன்றுமே இல்லை. காமாட்சி நாயுடுன்னு ஒருத்தர் பேசுறாரு, வந்து ஜே நியூஸ்ல வந்து அவர் வந்து திராவிடத்தை பற்றி பேசுறதுக்கு திராவிட ஆதரவாளர்னு போடுவாங்க.
ஆமா,
அவரை பார்த்துருக்கீங்களா? அவருக்கு பேசவும் தெரியாது, அவருக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது. அவர் ஏதோ நாயுடு திராவிட கட்சின்னு ஏதோ ஒன்று வச்சிருக்காரு. அவர் வச்சுட்டு அவர் திராவிடத்துக்கு ஆதரவாக பேசுறான்னு ஜே நியூஸ்ல எப்போ பார்த்தாலும் டிபேட் நடத்துவாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேலி கூத்தா இருக்குது. இப்போ நான் எச் ராஜா வச்சுட்டு மத நல்லிணக்க ஆதரவு அப்படின்னு சொல்லி நான் வந்து டிபேட் நடத்தினா எல்லாரும் பார்க்குறவங்களாம் சிரிப்பாங்களா மாட்டாங்களா? அந்த மாதிரி நீ வந்து திமுக ஆதரவுன்னு பேசினாலும் அது திமுகக்கே வந்து பேக் ஃபயர் ஆகணும் அப்படின்ற மாதிரி நான் உங்களை ஆதரிப்போம் அப்படின்ற மாதிரியான ட்ரோல் கண்டென்ட் ஆகும்.
அதை வச்சு ட்ரோல் கண்டென்ட்டா மாத்துறது.
பாருங்க, திமுக காரங்களாம் அப்படிதான் இருப்பாங்க. வந்து இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ மதன் ரவிச்சந்திரன் டிபேட் நடத்திட்டு போல பெரியாரிஸ்ட்னு ஒருத்தர் வந்து உட்காருவார். அவருக்கு பெரியாரை பற்றி ஒன்றுமே தெரியாதா இருக்கும். அவர் வந்து பெரியார் அப்படின்னு பேசுறது எல்லாமே வேணுன்ட்டே ஏதாவது வக்கரமாக பேசுகிற மாதிரி இருக்கும். இல்லை வந்து ஒரு மாதிரி பாலியல் ரீதியான விஷயங்களை பேசுகிறதா இருக்கும். உடனே பாருங்க, பெரியாரிஸ்ட்னாலே இப்படிதான், அவங்களுக்கு ஒரு ஸ்டீரியோ டைப் வச்சிருக்காங்க. பெரியாரிஸ்ட்னா இப்படி இருப்பாங்க, திமுக காரங்கன்னா ஊழல் திருட்டு அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டீரியோ டைப்பில் மேட்ச் ஆகிறவங்களா நீ ஆதரவாக பேசு தம்பி, நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு ஆதரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பல்வேறு விஷயத்தை அவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. இப்போ இப்போ வந்து திமுகவுக்கு எதிராக எது நடந்திருந்தாலும் அது வந்து அது சாதி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஊடக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாணவர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் அதான் அண்ணாமலை வந்து கண்டிப்பாக ஆதரிப்பார்.
இப்போ இந்த செய்தியை குறித்து நான் நேற்று கூட ஒரு சிறப்பு அழைப்பாளர்கிட்ட கேட்டிருந்தேன். அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பத்திரிகையாளர் தான் இவங்க எல்லாம் புறக்கணிக்கிறது இந்த மாதிரி ஆட்கள்ல. கலைஞர் வந்து ஒரு பத்திரிகையாளரை சந்திச்சாருன்னா மிக நேர்த்தையாக அவங்களுக்குரிய மரியாதையாக பேசுவார். ஆனா பத்திரிகையாளர் அவங்களை பயங்கரமா விமர்சிச்சாங்க. அப்படி இருந்தும் அவர் பேசுவாரு. ஆனால் இந்த மாதிரியான பத்திரிகையாளரை திட்டுற ஒரு துணியில இருக்கிற அரசியல் தலைவர்களை இந்த பத்திரிகையாளர்கள் பைக்காட் பண்றதே இல்லை ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வச்சாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறத ஒரு ஹோமோஜீனியஸ், அதாவது வந்து ஒற்றை தன்மை கொண்ட ஒரு குழுவாக நம்ம பார்க்க முடியாது. இதில் பல்வேறு குழுக்கள் இருக்குது. இப்போ அதில் வந்து பத்திரிகையாளர்கள் இந்த ஊடக தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திமுக ஆதரவு இல்லை கடந்த காலத்தில் திமுகவை எதிர்த்தவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நடுநிலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய பெரிய நியூஸ் சேனல்கள் இருக்கிறது கடினமாக இருக்கிறது. அவங்க எல்லாருமே ஒரு யூடியூப் சேனலோ இல்லை வேற ஒரு எழுத்து வடிவமான பத்திரிகையிலையோ இல்லை அவங்க வந்து தன்னிச்சையாக இயங்குற அவங்களே ஏதாவது வந்து பத்திரிகையோ யூடியூப் சேனலோ ஸ்டார்ட் பண்ணி தான் வேலை பார்க்குறாங்க. ஏன்னா பெரிய ஊடகங்கள் இன்றைக்கி எல்லாமே வந்து பாஜக கையில் போயிருச்சு அப்படின்றத பார்க்குறோம். இதை நம்ம வந்து ஒரு அனுமானத்தின் ரீதியாக சொல்ல, இப்போ என்டிடிவி பார்த்தீங்கன்னா ரவீஷ்குமார் அப்படின்றவர் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். அவர் அதானி வந்து என்டிடிவி வாங்கின அன்னைக்கு ஒரு பெரிய கட்டுரையை எழுதி வெளியே வந்தார். இதுக்கு மேலே வந்து நான் என்டிடிவி மட்டும்தான் வந்து விலை போகாதுன்னு நினச்சேன், ஆனால் என்டிடிவியும் விலை போயிடுச்சு. அதனால் இன்னுமேல் என்னால் வந்து ஊடக தர்மத்தை காப்பாற்ற முடியாது என்டிடிவியில் இருந்துட்டு. ஏன்னா நான் வந்து என்னைக்கெல்லாம் அரசு எதிர்க்கிறனோ அன்னைக்கெல்லாம் அதானி வந்து இந்த ப்ரோக்ராமை ஸ்டாப் பண்ணுவார் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி வெளியேறினார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் தொலைக்காட்சியில் வர செய்தி ஊடகங்கள் எல்லாருமே வந்து அந்த தன்மையில் தான் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுதான் வந்து அருண்மொழிலாம் கேட்பாங்களே, இன்னைக்கு நாங்கள் வந்து பேசுகிறோம் அப்படின்னா நான் வந்து திராவிட கழகத்தில் பேசுகிறேன், அவர் வந்து விசி கலந்து வந்து பேசுகிறாரு, அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து வந்து பேசுகிறான்னு சொல்கிறீங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா வலதுசாரி ஆதரவாளருங்கிறீங்க.
வலதுசாரி ஆதரவாளர்கள்
என்னைக்காச்சும் வன்னியரசு கேட்டார்ல, என்னைக்காச்சும் ஆர்எஸ்எஸ்ன்னு போட்டு உட்கார வைக்கிறீங்களா? ஆர்எஸ்எஸ்ன்ற யாருமே போட முடியல. ஆளூர் ஷானவாசம் கேட்டார், இத்தனை வருஷத்துல நானும் பார்க்குறேன், யாரையாச்சும் ஆர்எஸ்எஸ்ன்னு போட்டு ஆர்எஸ்எஸ்காரங்களை உட்கார வைக்கிறீங்களா? அதை என்ன வலதுசாரி ஆதரவாளர்கள் இல்லை பாஜக ஆதரவாளர்கள், பொருளியல் நிபுணர்கள், எங்களை மாதிரி எங்கே எந்த இயக்கத்துலேருந்து வரேன்னு சொல்லிட்டு போடு அப்படின்ற மாதிரி போட முடியாத அளவுக்கு இவங்க யார் யாரையோ கூட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. நம்ம பல்வேறு த தருணத்தில் பார்த்துருக்கோம். சுமன் ஸ்ரீராமனோ இல்லை ஸ்ரீராமோ கொஞ்சம் கூட சபை நாகரிகம்ல தான் பேசுகிறாங்க. ரொம்ப அந்த பார்ப்பன திமிரோட மற்றவங்களுக்குலாம் அறிவே கிடையாது அப்படிங்கிற ஒரு துணியில தான் பேசுகிறாங்க. ரா ப்ரொஃபஸர் ராம ஸ்ரீனிவாசன் சொல்கிற அவர் ப்ரொஃபஸரானே தெரில. இன்னைக்கு கூட ஒரு காணொலியை பார்த்தேன், அவர் வந்து எங்கேயுமே சம்புகம்ன்றதே சம்புகன்றதே கிடையாது ராமாயணத்தில், வால்மீகி ராமாயணத்துலையும் கிடையாது, கம்பராமாயணத்துலையும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே அருண்மொழி வந்து இத்தனாவது சாப்டரில் அத்தியாயம்லாம் சொல்லி இது பண்ணுவாங்க.
இப்போ அத்தியாயம் அப்படின்னா சொல்லுவாங்க
ஸோ தொடர்ந்து இந்த பொய்களை பரப்புற இல்லை வந்து இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாத நபர்களை கூட நடுநிலையாளர்கள் இல்லை வந்து வலதுசாரி சமூக ஆர்வலர்கள்னு உட்கார வைக்கிறத பார்க்குறோம்.
சமூக ஆர்வலர்கள்.
இன்னைக்கு டிபேட்ஸ் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஏதோ சன் டிவியில் இல்லை கலைஞர் டிவியில் ஏதாவது டிபேட்ஸில் மட்டும் வந்து இந்த பக்கம் கொஞ்சம் பேசுகிற ஆட்களும் சேர்க்கப்படுவாங்க. அப்போ ஊடகத்துக்குள்ளேயே பத்திரிகையாளர்களுக்குள்ளேயே இந்த மேடையை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே, அவங்க புறக்கணிச்சா கூட பெரும் மூலதனம் இருக்கிற பிராட்காஸ்ட் டைம் இருக்கிற பத்திரிகையாளர்கள் புறக்கணிக்க முடியாது.
இன்னைக்கு வந்து இப்போ ஜெயபிரகாஷ் கருணாகரன் அப்படின்றவர் மக்கள் ஆதரவாக செயல்பட்டாலும் அவருக்கு அந்த சிந்தனை இருந்தாலும், நீங்கள் வந்து ஒரு சேனலில் போய் வேலை பார்க்கும்போது, ஒரு தந்தி டிவிலையோ ஒரு புதிய தலைமுறையோ வேலை பார்க்கும்போது உங்களுக்கு அண்ணாமலையை புறக்கணிக்கணும்னு இருக்கும். ஆனால் உங்களுக்கு மேலே இருக்கிறவர் வந்து அதை அனுமதிக்க மாட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது நம்ம பத்திரிகையாளர்கள் மேலே அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறதோட அந்த நிறுவனங்கள் மேலே தான் நம்ம ப்ரெஷர் போடுறோம். ஏன்னா அந்த இண்டிவிஜுவல் பத்திரிகையாளர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு மாச சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறாங்க. ஸோ அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும் மொழியை. இது ஒரேடியாக வந்து பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, இல்லை எல்லாருமே காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம மையமாக பார்க்குறோம். ஆனால் இந்த இதுக்கப்புறம் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறம் கொஞ்ச அளவுக்காவது அவருக்கு வந்து புறக்கணிப்பு வந்து இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணவங்களாவது தரணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவர் அதுக்கப்புறம் அதை எப்படி கொண்டு போறாரு அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும்.
உங்களுடைய ஆழமான கருத்துக்களுக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் மிக்க நன்றி.